அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப ஸ்பெஷலான மார்க்கெட் என்னன்னா, இந்த இயர்ல நம்ம வந்து லாஸ்ட் சண்டே மார்க்கெட் ஆல்மோஸ்ட் வந்து இன்னும் இந்த இயர் முடியறதுக்கு ஒரு த்ரீ டேஸ் தான் இருக்கு. ஸோ லாஸ்டா வந்து சண்டே மார்க்கெட்ல இந்த இயர் ஃபுல்லா மார்க்கெட் எப்படி போயிருக்கு, செக்டார்ஸ் எப்படி போயிருக்கு, அதை பத்தி எல்லாம் பேசலாம். அண்ட் சப்ஸ்கிரைபர் கொஸ்டின்ஸும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல கேளுங்க. மண்டே வந்து நம்ம வந்து உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துடலாம். ஸோ இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்மளோட சேனல்ல ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் செபி ரூல்ஸ் பிரகாரம் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட அட்வைசர் கிட்ட கேட்டுக்கோங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ இயர் எண்ட் மார்க்கெட் நம்ம வந்து ஸ்பெஷலா கொடுக்க போறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்க்கெட் உங்களோட பார்வை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சார்.
கண்டிப்பா கண்டிப்பா மேடம், கண்டிப்பா. இல்ல இல்ல கண்டிப்பா ஸ்பெஷலா கொடுப்போம்.
ம்
ஓகே, வெனஸ்டே இன்னும் ஒரு ஷோ பண்ணுவோம்.
Okay sir, okay. ம்
இதுக்கு நான் வெனஸ்டே லாஸ்ட் மார்க்கெட். ஓகே, ஸோ ஆ அன்னைக்கு வந்து ஒரு அனலிசிஸோட வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் கைடன்ஸ் பண்ணலாம்.
ஆமா, அது அதை விட லாஸ்ட் மார்க்கெட் தேர்ட்டி first இருக்கும். ம் ஓகே.
ஸோ that எல்லாருக்கும் ஐடியா கிடைக்கும் எப்படி போயிருக்கு மார்க்கெட்டுன்னு சொல்லி.
ம்
ஸோ வெனஸ்டே ப்ளஸ் அடுத்த வருஷம் எப்படி போகலாம் அது கூட ஒரு எதிர்பார்ப்பு வந்து நம்ம வெனஸ்டே கண்டிப்பாக கொடுப்போம்.
ம்
ஓகே, ஸோ இந்த வாரம் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல். ஸோ நான் வந்து நான் ஆக்சுவலாக வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எதுக்குன்னா ப்ரிடிக்ஷன் கரெக்ட் ஆயிடுச்சு. ஓகே, சில டைம் என்ன ஆகும்னா மார்க்கெட் வந்து ரொம்ப ரேஞ்சில் தான் இருக்கும், சிங்கிள் டிஜிட் தான் வரும், பெருசாக வந்து மேலே போக போகிறது இல்லை இந்த மாதிரி சொல்லி ரொம்ப பெருசாக ரேலி ஆயிடுச்சுன்னு வைங்களேன். சோஷியல் மீடியா வந்து இங்கிலீஷில் சொல்லுவாங்கல்ல, டபுள் டபுள் எட்ஜ் ஸ்வாடுன்னு சொல்லி ரெண்டு சைடும் வெட்டும், ரைட்டா?
ம் ம்
நீங்கள் நீங்கள் கரெக்ட் ஆயினா கரெக்ட் ஆனால் கூட ஐயோ சிங்கிள் டிஜிட் ரிட்டர்ன்ஸு, தப்பாயிட்டீங்கன்னா பாருங்க நீங்கள் சிங்கிள் டிஜிட் சொன்னீங்க ஆனால் மார்க்கெட் இவ்வளோ நல்லா பண்ணிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க மக்கள், ரைட்டா?
ம் ம் ம்
ஸோ ஆனால் ப்ரிடிக்ஷன் படியே மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்சுக்குள்ளே முடிஞ்சு பெருசாக வந்து எந்த மூமெண்ட்டும் கொடுக்காம நான் எப்படி எதிர்பார்த்துருந்தேனோ அதே மாதிரி மார்க்கெட் வந்து ஆயிருக்கு. ஓகே, ஸோ அதான் முக்கியமான விஷயம் இன்னைக்கு.
ஓகே.
அண்ட் இப்போ என்னென்னா இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஒர்க்கிங் டே தான், Monday Tuesday.
ம் ம்
So Monday Tuesday நான் சொன்னது வந்து தப்பா
வெனஸ்டேவும் இருக்குல்ல சார்?
ஆ Wednesday thirty first வந்து Wednesday, right.
ஆ Wednesday. ம்.
So Monday, Tuesday, Wednesday மூணே மூணு ஒர்க்கிங் டே தான் இருக்கு. ஸோ மூணு ஒர்க்கிங் டேல வந்து என் ப்ரிடிக்ஷனை வந்து டோட்டலாக வந்து தப்பு பண்ணணும்னா டெய்லி ஒரு ஆயிரம் ஆயிரம் பாயிண்ட் ஏறணும்.
ம். ம்.
இந்த சென்செக்ஸ் நிஃப்டி ரெண்டுமே, நிஃப்டி ஒரு ஐநூறு பாயிண்ட், சென்செக்ஸ் ஒரு ஆயிரம் பாயிண்ட் ஏறினா நான் சொன்ன ப்ரிடிக்ஷன் எல்லாம் வந்து தப்புன்னு சொல்லிடலாம்.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து அந்த மாதிரி கண்டிப்பாக ஆக போகிறது இல்லை. ஏன்னா த்ரீ டேஸ் த்ரீ டேஸில் ஒரு நிஃப்டி வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ், ஒரு சென்செக்ஸ் வந்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் பாயிண்ட் மேலே போகணும்னு யோசிச்சா அது வந்து மேபி நெக்ஸ்ட் இம்பாசிபிள் மாதிரி, ரைட்டா?
ஓகே.
ஸோ என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தனோ அதே மாதிரி ஆயிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் இயர் பற்றி நம்ம கண்டிப்பாக வெட்னஸ்டே வந்து பேசுவோம்.
ம்.
ஆனால் நான் வந்து நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன், next year should be better than this year.
Okay.
இந்த வருஷத்தோட கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து நல்லா இருக்கும்.
ம்.
ஓகே, ப்ளஸ் நீங்கள் வந்து மற்ற ஃபேக்டர்ஸ் கூட
ம்.
செக் பண்ணீங்கன்னா நம்ம மார்க்கெட் வந்து எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கு இப்போ.
ஓகே. ம்.
ஓகே, அப்கோர்ஸ் எஃப்ஐஎஸ் வந்து செல் பண்ணிட்டு இருக்காங்க, சேல் ஆயிருக்கு. ரெண்டு மூணு நாள் நடுவில் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் இருக்கிற மாதிரி தோணிச்சு.
ம்.
ஆனால் அது வந்து பெருசாக அதுவும் திருப்பி எதிர்பார்த்த மாதிரி கண்டினியூஸாக வந்து பாசிட்டிவாக போகல. ஏன்னா நானும் சொன்னேன், என்னன்னா நிறைய பேர் வந்து லீவுக்கு போயிடுவாங்க, லீவ் போகும்போது பெருசாக மூவ்மெண்ட் வந்து நீங்கள் பார்க்க முடியாதுன்னு சொல்லி.
ஓகே.
ஸோ அதே மாதிரி
ஓகே சார். நம்ம இப்போ அடுத்த வருஷம் மார்க்கெட்டை நம்ம வந்து தேர்ஸ்டே எப்படி போக போகுது அப்படின்னு பேசலாம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்க்கெட் இப்ப நான் நீங்க வந்து ஆரம்பத்திலே கொடுத்துருப்பீங்க இல்லையா ஒரு ப்ரெடிக்ஷன், இந்த மார்க்கெட் வந்து இந்த இந்த மாதிரி தான் இருக்கும், அந்த மாதிரி எதிர்பார்ப்போட இந்த மார்க்கெட் வந்து முடிஞ்சிருக்கா அந்த இயர்ல?
ஆ ஸோ அந்த மாதிரி தான் முடிஞ்சிருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் வந்து நிஃப்டி அண்ட் சென்செக்ஸ் வந்து எதுவுமே இல்லைங்க மேடம்.
ம். ம்.
ஓகே, எக்ஸாக்ட் எக்ஸாக்ட் பர்சன்டேஜ் வந்து நான் உங்களை வெட்னஸ்டே பேசும்போது சொல்லுவேன்.
ம். ஆனா நீங்க சொன்னது ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் இருக்கு. நீங்க சொன்னீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல யாரும் பெருசா சம்பாதிக்க மாட்டாங்க அப்படின்றத சொன்னீங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது அது ஞாபகம் வந்தது. அதுக்கேத்த மாதிரி பெருசா ஒரு இது இல்ல, ஒரு ரொம்ப ப்ராஃபிட் ரொம்ப ஏறின இது கிடையாது.
ஸோ பெருசாக ப்ராஃபிட் கீஃபிட் எதுவுமே இல்லை, அது ஒன்று.
ம்.
அது நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் திரும்பி திரும்பி, that is வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து வாஷ் அவுட் வாஷ் அவுட்டே வேர்டு யூஸ் பண்ணியிருக்கேன் நான் நிறையா வாட்டி.
ம்.
வாஷ் அவுட்டாக இருக்க போகுது. ஸோ பெருசாக வந்து நீங்கள் வந்து மூவ்மெண்ட் பார்க்க மாட்டீங்க, அது ஒன்று சொன்னேன். ரெண்டாவது இன்னொரு மெயின் விஷயம் என்னன்னா, கமாடிட்டிஸ் வந்து சில்வர் அண்ட் கோல்டு வந்து இவ்வளோ போகும்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கல.
ம்.
ஓகே, ஸோ அந்த கோல்டு அண்ட் சில்வர் கூட ரொம்ப நல்லா பண்ணிருக்கு இந்த வருஷம் ஆக்சுவலா.
ஆமா சார், இன்னைக்கு ஒன் லேக் ஃபோர் தௌசண்ட் வந்துருச்சு சார் ஒரு சவரன் கோல்டுல.
ஸோ கோல்டு வந்து சில்வர் பாருங்க, two lakh forty thousand kilo,
ஆமா, சில்வரை வந்து இருநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாவோ ஏதோ சம்திங்.
two lakhs ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு கிலோ.
ம். ஆமா, டூ லேக்ஸ் தாண்டிருச்சு. ம்.
ஓகே, ஸோ சில்வர் பற்றி பேசுவோம், என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு.
ம்.
ஆனா இப்போ வந்து ஒரு விஷயம் நம்ம நேயர்களுக்கு, நிறைய பேர் வந்து இப்போ கால் பண்ணி என்கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, சார் நம்ம கோல்டு சில்வர்லேயே போட்டிருக்கலாம், இவ்வளோ போயிடுச்சு, ஈக்விட்டி வந்து ரிட்டர்னே கொடுக்கல.
ம். ம்.
ஓகே, ஒரே ஒரு கிளியரா வந்து மைண்ட்ல எல்லாரும் வச்சுக்கணும் என்னன்னா, கோல்டு அண்ட் சில்வர் மேல போன அப்புறம் நம்ம போட்டிருக்கலாம்னு சொல்லி சொல்றது ரொம்ப ரொம்ப ஈஸி.
ம்.
ஓகே, ஏன்னா நிறைய பேர் வந்து இப்படிதான் கேட்டுட்டு இருக்காங்க, சார் கோல்டு அண்ட் சில்வர்லேயே போட்டிருக்கலாமே, எஃப்டில போட்டிருக்கலாமே, மார்க்கெட்டோட அதிகமாக வந்திருக்கோம், மார்க்கெட் வந்து கொடுக்கல.
ம்.
ஸோ மார்க்கெட்ல நீங்க வரும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு வரதில்லை. ஓகே, நீங்க மார்க்கெட்டுக்குள்ள வந்தாலே you are coming minimum for five இயர்ஸ்க்கு கீழே வந்து, நான் ஆக்சுவலாக ஃபைவ் டு செவன் இயர்ஸ் எப்பவுமே சொல்லுவேன்.
ம்.
ஓகே, ஸோ அதுக்கு கீழே வந்து நீங்க மார்க்கெட்ல வந்து யோசிச்சு உள்ள வந்தீங்கன்னா, and five to seven years யோசிச்சுட்டு உள்ள வந்து ஒரு வருஷத்துல ரிட்டர்ன் வந்துடணும்னு நினைச்சீங்கன்னா ஃபண்டமெண்டலி எங்கேயோ ப்ராப்ளம் இருக்கு.
ம். ம்.
நீங்க வந்து மார்க்கெட்ல இருக்கக்கூடாது, எல்லாம் வித்துட்டு எஃப்டில இன்வெஸ்ட் பண்ணிடணும்.
ஓகே.
ஓகே, நான் இவ்வளோ பிளண்டா பேசினா மேபி சில பேருக்கு பிடிக்காது, ஆனா ஃபேக்டர் தான்.
ம்.
ஸோ மார்க்கெட்டுக்குள்ள வந்தா நம்ம வந்து ஃபைவ் டு செவன் இயர்ஸ் யோசிச்சு உள்ள வரோம். ஆனா ரிட்டர்ன் வந்து ஒரே வருஷத்துல வந்துடணும். ரிட்டர்ன் ஒரு வருஷத்துல வரல, அதை வந்து நம்ம கோல்டு அண்ட் சில்வர்ல கம்பேர் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி ராங் கம்பேரிசன்.
ம்.
எதுக்குன்னா மேல போன அப்புறம் நீங்க சொல்றீங்க, ஓகே, நம்ம வந்து சொல்ல முடியும் இன்னைக்கு கோல்டு சில்வர் இவ்வளவு போயிடுச்சு, இன்னைக்கு இன்னைக்கு வந்து கோல்டு சில்வர்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னா மேபி நிறைய பேருக்கு தைரியம் வராது. ஓகே, அது ஒண்ணு. அடுத்த வருஷம் பை சான்ஸ், ஓகே, இது வந்து நான் ப்ரெடிக்ஷன் சொல்ல, ஜஸ்ட் ஃபார் ஒரு எக்ஸாம்பிள், ரெண்டரை லட்சம் ரூபாய் சில்வர் இன்னைக்கு இருக்கு, அஞ்சு லட்சம் போயிடுச்சுன்னு சொல்லுங்களேன், போயிடுச்சுன்னு வைங்களேன்.
ம். ம்.
இன்னைக்கு இன்வெஸ்ட் ரெண்டு லட்சம் ரூபாயில பண்ணுங்கன்னு சொன்னா யாருக்குமே தைரியம் தைரியம் இருக்காது. ரொம்ப ரொம்ப கிளியரா சொல்றேன்.
ம்.
ஓகே, டூ அண்ட் ஹாஃப் லேக்ஸ்ல வந்து சில்வர் வாங்கலாமான்னு சொன்னாலே பயப்படுவாங்க மக்கள். ஆனா அதே இன்வெஸ்டர், சேம் இன்வெஸ்டர், இன்னைக்கு பயப்படுற இன்வெஸ்டர் வந்து அடுத்த வருஷம் சில்வர் வந்து ஃபைவ் லேக்ஸ் போயிடுச்சுன்னு வைங்க எக்ஸாம்பிளுக்கு,
ம்.
ஐயோ சில்வர்லேயே போட்டிருக்கலாமே ஃபைவ் லேக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஓகே, ஸோ மூவ்மெண்ட் வந்த அப்புறம் சொல்றது வந்து ராங் கம்பேரிசன், அது ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம வந்து ஃபைவ் டு செவன் இயர்ஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணி ஒரு வருஷம் கம்பேரிசன் பண்ணீங்கன்னா அதுவும் ஃபண்டமெண்டலி ராங், டோட்டலா ஃபண்டமெண்டலி ராங். நீங்க வந்து கம்பேரிசன் அது வந்து பண்ணக்கூடாது, அது வந்து ஒரு தவறான கம்பேரிசன், ரொம்ப ரொம்ப கிளியர் நான் அதுலயும்.
ம்.
Okay, so plus plus historically நீங்க இப்போ கூட பாத்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வரோட ஒரு சாதாரண diversified mutual fund percentage to percentage compare பண்ணீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வரோட லாஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸ் ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அதிகமாக கொடுத்துருக்கு. அதுதான் ஃபேக்ட். நம்ம வந்து ஃபேக்ட்ல தான் பேச முடியும், ஒரு வருஷத்தோட ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்து பேச முடியாது.
ம்.
ஓகே, ஸோ அதான் விஷயம் மேடம்.
ஓகே.
இப்போ வந்து சில்வர் எதுக்கு மேலே போயிட்டு இருக்குன்னா, சில சேஞ்சஸ் வேர்ல்டு ஆர்டர்ல நிறைய வந்திருக்கு. இப்போ ஒரு சாம்சங் வந்து ஒரு இவி பேட்டரி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம்.
அதுல ஒரு ஒரு பேட்டரியில ஒரு கிலோ சில்வர்.
ம்.
ஓகே, ஸோ அதுக்காக வந்து டிமாண்ட் வந்து பயங்கரமாக இருக்கு. நிறைய மைனிங் மைனிங் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ எப்பயுமே வந்து ஒரு கமாடிட்டி வந்து எப்போ மேலே போகும்னா டிமாண்ட் அதிகமாக இருக்கும்போது மேலே போகும், ரைட்?
ஓ.
ஸோ மார்க்கெட்லையும் நம்ம வந்து இந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம். புல் புல் மார்க்கெட்ல வந்து மார்க்கெட் கீழே போகாதுன்னு நினச்சிட்டு இருப்போம் எப்பயுமே. நான் வந்து லாஸ்ட் இயர் மார்க்கெட் வந்து two thousand twenty five wash out ஆகும், ஆனால் மார்க்கெட் ரொம்ப புல்லிஷாக இருந்தது.
ம்.
ஓகே, அந்த சமயத்தில் வந்து மார்க்கெட் எப்படி எப்படிதான் கீழே போயிடும்னு எல்லாரும் யோசிக்கும் போது மார்க்கெட் கீழே போயிடுச்சு இல்லை. ஸோ மார்க்கெட் கீழே வரணும்னா கண்டிப்பாக வரும் எப்பயாவது. ஸோ புல் மார்க்கெட் இருந்தது, யாரும் கீழே வரும்னு நினைக்கல, கீழேயும் வந்தது.
ம்.
Two thousand twenty five wash out ஆயிடுச்சு. அதே மாதிரி கமாடிட்டிஸ்லயும் அப்ளிகேபிள். இன்னைக்கு கோல்டு சில்வர் எல்லாமே புல் ட்ரெண்ட்ல இருக்கு. நான் கீழே வரும்னு சொல்ல, ஆனா ஆனா திடீர்னு யாரோ வந்து ஏதோ சென்ட்ரல் பேங்க் வந்து பெருசா வித்தாங்கன்னு வைங்களேன், அன்னைக்கு வந்து இந்த புல் சினாரியோ எல்லாரும் வந்து புல்ல வந்துடுவாங்க.
ம்.
இந்த கமாடிட்டிஸ் வந்து பேட்ல கூட வரலாம்.
ம்.
ஸோ அதுக்கு தான் ரிப்பீட் பண்றேன், இன்னைக்கு வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு கண்டிப்பா தைரியம் இருக்காது. ஆனா தயவு செஞ்சு அடுத்த வருஷம் அது மேல போயிடுச்சுன்னா ஐயோ போட்டிருக்கலாமே அதுவும் சொல்லக்கூடாது.
ம்.
இல்ல இன்னைக்கு தைரியம் இருக்கணும் போடுறதுக்கு, அதான் விஷயம்.
ஓகே. Okay sir. Sir இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல செக்டார்ஸ்லாம் எப்படி இருந்திருக்கு சார்?
செக்டர்ஸ் பாருங்களேன், இப்போ லாஸ்ட் மூமெண்ட்ல வந்து செக்டர்ஸ் ஆக்சுவலா ரிகவரி ஆயிட்டு இருக்கு.
ம்.
Okay, two thousand twenty five total wash out பார்த்தீங்கன்னா டோட்டல் வாஷ் அவுட் வந்து F M C G wash out,
ம்.
I T industry அது வந்து டோட்டலாக வாஷ் அவுட்டு.
ம்.
ஓகே, இந்த ரெண்டு செக்டர் கண்டிப்பாக டோட்டலாகவே வாஷ் அவுட்டு. ஆனால் ஓவரால் மற்ற செக்டர்ஸ் வந்து இப்போ இப்போ ரிகவரி ஆகிற செக்டர்ஸ், ஏன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப மேலே போகாது போ போல.
ஓகே.
ஸோ அதனால பெருசா வந்து எந்த செக்டரும் கீழே போல, ஆனால் மேலேயும் போல. ஆனால் லாஸ்ட் ஒன் ஆர் டூ மந்த்ஸ்ல வந்து நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, மெட்டல் செக்டர் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கு திடீர்னு.
ம்.
ஓகே, இன்ஃபேக்ட் சில commodities gold, silver, aluminium, copper இந்த கமாடிட்டிஸும் நல்லா பண்ணிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு ரிலேட்டடான ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து இப்போ ஆல்ரெடி நல்லா பண்ணிட்டு இருக்கு. ஐடி வாஷ் அவுட் இருந்தது, இப்போ கொஞ்சம் ரிகவரி காமிக்கிற மாதிரி ஃபீலிங் வருது. ஓகே, ஸோ செக்டர்ஸ் எல்லாம் வந்து பெருசாக மூவ்மெண்ட் இல்லை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல.
ம்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு நல்லா பண்ண செக்டர் வந்து எக்ஸாக்ட் பர்சன்டேஜ் நான் வெனஸ்டே சொல்கிறேன். ஆனால் நல்ல பர்சன்ட் செக்டர்ஸ் வந்து ஓரளவுக்கு மக்கள் கொஞ்சம் சம்பாதிச்சா சம்பாதிச்சிருப்பாங்கன்னா பேங்கிங்ல கண்டிப்பாக சம்பாதிச்சிருக்காங்க, அதுவும் பர்டிகுலர்லி என்பிஎஃப்சிஸ்ல.
ஏன்னா அந்த செக்டர் நல்லா பண்ணிருக்கு. Chemicals wash out, manufacturing wash out. So overall வந்து two thousand twenty five wash out.
Okay sir. So sectors எப்படி இருக்குன்னு சொல்லியாச்சு.
ம்
நம்ம இன்னும் வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டு நீங்கள் தான் வந்து கொடுப்பீங்க வெனஸ்டே. இன்னும் நம்ம விரிவாக வந்து பேசலாம் sir. Thank you sir.
ம் Okay madam.
Okay friends, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த சண்டே வீடியோக்கு கிட்ட கொஸ்டின் போட்டிங்கன்னா உங்களுக்கு மண்டே வந்து ஆன்சர் கிடைக்கும்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.